தான் பிள்ளைகளினுடைய முதல் உலகம். பிள்ளைகள் உங்களிடம் வந்து அணையும், கேள்வி மீது கேள்வியாக கேட்கும், தன்னிடம் அன்பு செலுத்துகிறார்களா என்று பார்க்கும், தன்னிடம் நேரம் செலவு செய்கின்றார்களா என்று பார்க்கும். பணம் சேர்ப்பதிலேயே நேரத்தை செலவு செய்து கொண்டிருக்கின்ற அப்பாக்கள், மெகா சீரியல் பார்ப்பதிலேயே நேரத்தை செலவு செய்து கொண்டிருக்கின்ற அம்மாக்கள். பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நட்பு வட்டாரத்தை நோக்கி செல்லும். நட்பு வட்டாரம் நல்லதாக அமைந்தால் நல்லது, கெட்டதாக அமைந்தால் ஒளிந்தோம். புகைப்பிடிப்பது, மது அருந்துவது, பெண்களிடம் தவறாக நடப்பது, போதை பழக்கத்திற்கு ஆளாவது அத்துணையும் பிள்ளைகள் பெற்றோர்களிடமிருந்து இல்லை, நட்பு வட்டாரத்திலிருந்து மட்டுமே கற்றுக்கொள்ளுங்கள். அந்த நட்பு வட்டாரத்துக்கு தள்ளுவது யார்? படருகின்ற செடியானது பக்கத்திலே பந்தல் போட்டால் அதிலே படரும், இல்லாவிட்டால் முள் செடியிலே படரும். நீங்கள் பக்கத்தில் இருந்து நேரத்தை செலவு செய்தால் உங்களிடம் எல்லாவற்றையும் சொல்லும். உளவியல் ரீதியாக மூணு நேரம் பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் அதிகமாக செலவு செய்ய வேண்டுமா? பிள்ளையை காலையில் எழுப்பும்போது நல்ல வார்த்தைகள் சொல்லி அன்பாக பேசி அமைதியாக எழுப்பணுமா? ஓங்கி ஒரு அடி அடித்து எருமாடு எந்திரி, சீக்கிரம் எந்திரி, வேன் வந்துருச்சுன்னு தூக்கி போடுறதில்ல. அன்னைக்கு பூரா பதட்டமாகவே இருக்குமா. ராத்திரி தூங்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் பெற்றோர்கள் செலவு செய்யுங்கிற நல்ல விஷயங்களை சொல்லி, வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களுடைய வாழ்க்கையை சொல்லி அந்த பிள்ளையை பாராட்டி தூங்க வைத்தால் அமைதியாக தூங்குதான். போய் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்கிறது இல்லை. பள்ளிக்கூடத்திலிருந்து பிள்ளைகள் வரும்போது உட்கார்ந்து பெற்றோர்கள் ஒரு ஐந்து நிமிடம் பேசினால் நடக்கிறது பூரா கொட்டிருமா. மூணு முறையாவது பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் ஐ டு ஐ கான்டாக்டுங்கிறான், கண்ணுக்கு நேராக பார்த்து பேசணுமா. தாய் தன்னுடைய குழந்தைகளை எட்டு முறையாவது தொட்டு பேச வேண்டுமாம் ஒரு நாளைக்கு. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நம்ம மேலே இவ்வளோ அன்பு வச்சுருக்காங்களா? எல்லா பெற்றோரும் அன்பு வச்சுருக்கோம், காமிக்கிறது இல்லையே, காமிக்கிறதா நம்ம நினச்சிட்டு இருப்போம். அந்த பிள்ளைகள் கெட்டு போவதில்லைங்கிறான். எத்தனை பேருக்கு நமக்கு தெரிகிறது? தாயினுடைய சக்தி அபாரமானது. மகாராஷ்டிர மாநிலத்திலே ராஜ்கோட் என்ற இடத்திலே ஹீரா என்ற ஒரு மிகப்பெரிய கோபுரம், சத்ரபதி சிவாஜியினுடைய கோட்டை கதவுகளுக்கு பின்னால், கோட்டை மதில்களுக்கு மேலே, மலைக்கு மேலே அந்த கோபுரம் நிற்கும். அந்த கோபுரத்திற்கு பெயர் ஹீரா. அது ஒரு தாயினுடைய பெயர். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்காக எதை வேண்டுமானாலும் செய்வாள் என்பதற்காக சிவாஜி கட்டிய கோபுரம் அது, வாட்ச் டவர். இன்றைக்கு போனீங்கன்னாலும் பார்க்கலாம். சம்பவம் என்ன தெரியுமா? ஒரு தாய், ஏழை தாய், கணவனை இழந்தவள், இரண்டு குழந்தைகளோடு காட்டிற்குள்ளே வசிக்கின்றாள். பாடசாலைக்கு பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் போய் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பால் கொண்டு வர்றதுக்காக சத்ரபதி சிவாஜியினுடைய அரண்மனைக்கு வர்றா. தினம் கொண்டு வந்து பால் ஊத்துறது. சாயந்தரம் திரும்பி போகும்போது வெளியில் சீக்கிரம் போயிடுவா. காலையில் ஆறு மணிக்கு கோட்டை கதவுகள் பூட்டினால், மாலையில் ஆறு மணிக்கு பூட்டினா காலையில் ஆறு மணிக்கு தான் திறக்க முடியும். மன்னனுடைய உத்தரவு இல்லாமல் யாரும் திறக்க முடியாது. ஒரு நாள் லேட் ஆகிடு. நான் சொல்லுவது கதையல்ல, நிஜம். ஆறரை மணி ஆயிடுது, கோட்டை கதவு சாத்தியாச்சு. போய் கதறுகிறாள், பதறுகிறாள்.
போயே ஆகணும், பிள்ளைங்க தனியாக இருக்குன்ட்டு. மந்திரிகிட்ட போய் கேட்குறா, அதெல்லாம் முடியாது, கழுத்து துண்டாயிடும், ராஜா சொல்லாமல் திறக்க முடியாதுட்டான். ராத்திரி இங்கே படு, காலையில் போகலான்ட்டான். காலையிலே கோட்டை கதவுகள் திறக்கப்படுகின்றன. பெற்றோர்களே, அந்த ஹீரா என்ற பெண் பால் கேனோட வெளியில் நிற்கிறான். காலையில் பால் கொண்டு வந்து அதிர்ந்து போன கோட்டை காவலன் ஓடி போய் சொல்கிறான் மந்திரிகிட்ட. மந்திரி போய் சிவாஜிட்ட அழைச்சிட்டு போகிறான். எப்படி வெளியில் போனான்னு தெரியல, இவ்வளவு பாதுகாப்புகள் இருக்கும்போது. வியந்து போன சிவாஜி, அவனை மலை எலியும்பாங்க, அப்படி மலையில் ஏறக்கூடியவன் சிவாஜி, அவனே வியந்து போய் எப்படி வெளியில் போனாங்கிறான். இது வழியாக தான் போனேன்னு காமிக்கிறான். ஃபுல்லாக பெரிய மதில் சுவர் மேல் ஏறி, அதற்கு மேல் மலையிலே ஏறி, அகலியிலே குதித்து, அதற்கு பிறகு நீந்தி சென்றேன் என் பிள்ளைகளை பார்ப்பதற்காக. எங்கே செஞ்சு காமி, அப்போ தான் நம்புவாங்கிறான். பெரிய போர் வீரர்கள் ஏறுவதற்காக ஓட்ட ஓட்டையாக வச்சுருக்கான். அதில் அஞ்சு நிமிஷத்தில் மேலே ஏறுறா, மலையில் ஏறுறா, அகலியில் குதிக்க போகிறதுக்கு முன்னாடி கையை காமிக்கிறா சிவாஜிக்கிட்ட. நேற்று ராத்திரி நான் ஏறினதில் முழங்கை முழங்கால்லாம் செரைஞ்சு போயிருக்கு பாரு, என் பிள்ளையை பார்க்க போகிற அந்த வெறியில் நான் குதித்தேன், இப்பவும் குதிச்சிருவேன் நீ சொன்னேன்னா, ஆனால் இப்போ எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குங்கிறான். அவ சொன்ன உடனே சிவாஜி, தாயே, ஒரு பிள்ளைக்காக தாய் எதை வேண்டுமானாலும் செய்வாள், அவுரங்கசீப்பால் கூட ஏறி கடக்க முடியாத இந்த மதில் சுவரை நீ கடந்து விட்டாயே, உன்னுடைய பெயரிலேயே ஒரு கோட்டைக்கு கோட்டையாக ஒரு வாட்ச் டவரை கட்டுறேன்னு பேரை வச்சு கட்டிட்டான். அவள் தான் தாய். என்னுடைய வீட்டிலே நான்கு மருத்துவர்கள், நான் ஒரு மருத்துவமனைக்கு சொந்தக்காரன், காரணத்தோடு பதிவு செய்கின்றேன். ஒரு தாய்க்கு ரெண்டு குழந்தை பிறந்திருக்குங்க. ஒரு குழந்தைக்கு உயிர் இல்லை, ஒரு குழந்தைக்கு உயிர் இருக்குது. பீடியாட்ரிஷன்லாம் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, உயிர் வரல. அனஸ்தீசியாலேருந்து தெளிஞ்ச தாயிட்ட கொண்டு வந்து காமிக்கிறாங்க குழந்தைய. தாயினுடைய சக்தி என்ன என்று பிள்ளைகளும் தெரிந்து கொள்ளட்டும், பெற்றோர்களும் அதை முறையாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நாலு நர்ஸு ரெண்டு டாக்டர் உள்ளே இருக்காங்க. கணவன் பின்னால் இருந்து இவ அனஸ்தீசியா கலைஞ்சதுக்கப்புறம் பார்த்து அந்த குழந்தைய உத்து பார்க்குறான் தாய். ஒரு குழந்தை கை காலெல்லாம் ஆட்டுது, ஒரு குழந்தை அப்படியே படுத்திருக்கு. நடந்த நிகழ்வு. டாக்டர் அப்படி நிமிர்ந்து பார்க்குறா, ஆமான்னு டாக்டர் தலையாட்டுறாரு, அந்த குழந்தை இறந்து போச்சு அப்படின்னு. அந்த குழந்தைய நான் கொஞ்சலாமான்னு கேட்குறாங்க அந்த அம்மா. புதைப்பதற்கு முன்னால் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு புதைக்கிறதுக்கு தான் கொண்டு வந்தோங்கிறான். அந்த குழந்தையை தூக்கி தோளிலே போட்டுக்கொண்டு கதறி கதறி அழுகின்றாள் அந்த தாய். பின்னால் இருந்து கணவன் கையை வச்சு ஆறுதல் பண்ணுறான், அழாத, இன்னொரு குழந்தை உயிரோடு இருக்குன்ட்டு. அந்த நர்ஸ் வந்து அதை வாங்குறாங்க புதைக்க கொண்டு போகிறதுக்கு. விடமாட்டேன்னு சொல்லிட்டு இறுக பிடித்து கொண்டு கதறி கதறி திரும்ப அழுகின்றாள். வீல் என்று ஒரு குழந்தை, திடீரென்று குழந்தை அழும் சத்தம். எல்லோரும் கீழே இருக்கின்ற குழந்தையை பார்க்கின்றார்கள். கழுத்திலே இருந்த குழந்தை விரல்கள் ஆடுகிறது, கண்கள் சிமிட்டுகிறது, வீல் என்று கத்துகிறது. இறந்து போன குழந்தை தாயினுடைய உடலிலே உயிர் பெற்று அழுகிறது.
அத்துணை மருத்துவர்களும் வியப்பாக பார்த்து கொண்டு நின்றார். அவள்தான் தாய். நான்காம் வகுப்பு படிக்கின்ற, இதோ எரிகிறதே பிரபஞ்சத்தினுடைய பிரம்மாண்ட தேவையான மின்சார பல்பை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன். ஒரு ஆசிரியர் ஒரு கடிதத்தை எழுதி உங்கள் அம்மாட்ட தான் கொண்டு போய் கொடுக்கணும், வேற யார்ட்டையும் கொடுக்காதங்கிறார். அவன் போய் கொடுக்குறான். வாங்கி படிச்சுட்டு கதறி கதறி அழுகின்றாள் அந்த தாய். தாயினுடைய சிறப்பு எவ்வளவு பெரியது என்பதை நீங்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். ஏமா அழுவுற, என்ன எழுதியிருக்குன்னு கேட்குறான். நாலு வயசு, நாலாவது படிக்கிற பத்து வயசு பையன். இல்லை, நீ ரொம்ப புத்திசாலி, வாத்தியார் கூட உனக்கு சொல்லிக் கொடுக்க முடியல, ஏன் பக்கத்தில் இருக்கிற நூலகத்தில் போய் நீ படின்னு சொல்லி எழுதியிருக்க அப்படி. ஓ அப்படியா, அப்போ நாளையிலேருந்து நூலகத்துக்கு போவோம், ஸ்கூலுக்கு போகலாங்க. தினம் தினம் நூலகத்துக்கு செல்கின்றான். உங்களுக்கு தெரியும், ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசனுடைய தாய் இறந்த பிறகு அந்த வீட்டை காலி பண்ணுறதுக்காக புக்ஸ் எல்லாம் எடுத்து அடுக்கிறான். அதுலேருந்து ஒரு பேப்பர் கீழே விழுது. தன்னுடைய ஆசிரியர் எழுதி கொடுத்த கடிதம் என்று தெரிந்த உடனே எடுத்து அவசர அவசரமாக படிக்கிறான். அதில் என்ன எழுதப்பட்டிருந்தது தெரியுமா? உன்னுடைய பிள்ளை மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தை, இதை இந்த பள்ளியிலே சேர்த்து கொள்ள முடியாது, அழைத்து கொண்டு போய்விடும். பதறிப்போன அவன் கதறி கதறி அழுகின்றான். என்னடா இப்படி எழுதியிருக்காங்க, நம்ம தாய் நம்ம புத்திசாலின்னு எழுதினாருன்னு சொன்னாங்க, அதை நம்பி படித்தோமே என்று தன்னுடைய டைரி எடுத்து எழுதுறான். உலகத்திலேயே முட்டாளாக பிறந்த, மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறந்த என்னை உலகத்திலேயே அறிவாளியாக மாற்றியது என்னுடைய படிக்காத ஏழை தாயே என்று எழுதுகின்றான். அப்படின்னா அதுதான் தாயினுடைய சக்தி. லட்சியமில்லாத வாழ்க்கை முகவரி இல்லாத கடிதத்தை போன்றது என்று பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். எவ்வினையோர்க்கும் இம்மையில் தம்மை இயக்குவதற்கு நல் இன்பம் பயக்கும் ஓர் இலக்கு வேண்டும், உயிர்க்கது தூண்டுகோல் போலாம். தனக்கு அவனுக்கு இன்பத்தை தர்ற இலக்கா இருக்கணும், உங்களுக்கு இன்பத்தை தர்றதில்லை. உலகத்தில் உள்ள பெற்றோர்கள் அத்தனை பேருக்கும் பிள்ளை பாசம் ஒரே மாதிரி. ஆனால் தமிழகத்து பெற்றோர்களுக்கு தனி பாசம். இதில் என்ன கோளாறுன்னா, பிள்ளை பிறக்கும் போதே பில்கேட்ஸ் ஆயிரணும்னு எல்லா தாய்மார்களுக்கும் கனவு. பிள்ளை ஆறாம் வகுப்பு படிக்கும் போதே அப்துல் கலாம் ஆயிரணும்னு எல்லா அப்பாவுக்கும் கனவு. ஆனால் இந்த பெற்றோர்களுக்கு ஒன்று தெரிவதில்லை, பில்கேட்ஸினுடைய அப்பாவோ அப்துல் கலாமுடைய அம்மாவோ கனவு காணவில்லை பெற்றோர்களே, கனவு கண்டது பில்கேட்ஸும் அப்துல் கலாமும் தான் என்பதை மனதிலே பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கனவுகளை பிள்ளைகளினுடைய கண்களின் மூலமாக பார்க்க முடியாது. எந்த தலைமுறையும் இல்லாத அளவிற்கு தாங்கு தாங்கு என்று பிள்ளைகளை தாங்குகின்ற தலைமுறையும் இந்த தலைமுறை தான். செய்யாதீர்கள். உச்சாணி கொம்பிலே கூடு கட்டுகின்ற பருந்தானது ஊட்டி ஊட்டி வளர்க்கும் ரெக்கை வளர்மழை. குஞ்சுக்கு ரெக்கை முளைச்சோன்னு தள்ளி விட்டுரும். மேலேருந்து கீழே வரும், தரையில் விழுந்தா செத்து போகணும்னு ரெக்கையை விரிக்கும். அப்போதான் தெரியும் தாயை போல பறப்பதற்காகத்தான் தாய்ப்பறவை தன்னை தள்ளிவிட்டு இருக்கிறது என்று. பிள்ளைகளை சொந்த காலில் நிற்க விடுங்கள்.
பிள்ளைகளுக்கு பெற்றோர்களே ஆசைக்கு வாழாமல் தேவைக்கு வாழ கற்றுக் கொடுங்கள். பிள்ளைகளுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து விட்டு போகின்ற பெற்றோர்களை விட பிள்ளைகளுக்கு சிக்கனமாக வாழ கற்றுக் கொடுத்து விட்டு போகின்ற பெற்றோர்கள் மேன்மையானவர்கள் என்பதை நான் முன்னாள் காவல்துறை அதிகாரியாக பலமுறை கண்டிருக்கின்றேன். வெற்றி பெறுவதில் மட்டும்தான் மகிழ்ச்சி என்று சொல்லாமல் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் வெற்றி என்று சொல்லித்தாருங்கள். பெற்றுக்கொள்வதில் மட்டும்தான் மகிழ்ச்சி என்று சொல்லாமல் விட்டு கொடுப்பதிலும் மகிழ்ச்சி இருக்கிறது என்று சொல்லித்தாருங்கள். விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போனதில்லை, கெட்டு போனவர்கள் விட்டு கொடுத்ததில்லை. தயவு செய்து பெற்றோர்களை எக்காரணம் கொண்டும் ஒரு பிள்ளையை இன்னொரு பிள்ளையோடு ஒப்பீடு செய்யாது. இங்க பாருங்க, ஒப்பீடு செய்தால் அவர்கள் வீழ்வார்கள், ஒப்பீடு செய்யவில்லை என்றால் வாழ்வார்கள். தூக்குனாங்குருவி கூடு கட்டுகிறது, சிலந்தி வலை பண்ணுகிறது, கரையான் புற்று வைக்கின்றது, எல்லாமே மகத்தான செயல்தான். ஒன்றை மற்றொன்றால் செய்ய முடியுமா? ஏன் அவ்வளவு தூரம்? எந்த பிள்ளையாவது அம்மா அப்பாவை பார்த்து அந்த அம்மா அப்பா மாதிரி நீங்கள் இல்லைன்னு உங்களை எப்பயாவது சொல்லியிருக்காங்க? யோசிங்க, ஒரு முறை கூட சொல்லியிருக்கார். பிள்ளைகளை கண்டிக்க வேண்டுமென்றால் தனியாக கண்டியுங்கள், பாராட்ட வேண்டுமென்றால் எல்லோருக்கும் முன்னால் பாராட்டுங்கள். பிள்ளைகளுக்கு முன்னால் கெட்ட வார்த்தைகள் பேசாதீர்கள். பிள்ளைகள் கெட்ட வார்த்தையை ஒருபோதும் பேச மாட்டார்கள், கேட்ட வார்த்தையைத்தான் பேசுவார்கள். போல செய்தல் தான் பிள்ளைகளினுடைய மூல குணம். நீங்க சொல்றதை கேட்கறத விட நீங்க செய்யறதை தான் பிள்ளைங்க செய்வாங்க. Being a positive role model is the fastest and most powerful way to teach children, because children do not hear your words as deeply as they feel your actions. நீங்க சொல்றதை செய்யறதை விட நீங்க செய்யறதை தான் பிள்ளைங்க கவனமா பார்த்து செய்யும். இது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஒரு நிமிடத்திலே என்னால் அதை நிரூபிக்க முடியும். நீங்க சொல்றதை செய்ய மாட்டாங்க, நீங்க செய்யறதை செய்வாங்க. பேரண்ட்ஸ் மட்டும் எல்லாரும் நான் சொல்றதை செய்யுங்க. Please raise up your right hand. வலது கையை மட்டும் எல்லாரும் தூக்குங்க. Raise up your index finger. ஆள்காட்டி விரலை மட்டும் மேலே தூக்குங்க. நான் சொல்றதை செய்யுங்க. Please touch your forehead. Please touch your nose tip. Please touch your cheek. அப்படியே கையை வச்சிருங்க. நான் டச் your சீக்குன்னு வாயால் கன்னத்தை தொட சொன்னேன். நான் தொட்டது முகவாயை தொட்டேன். நீங்கள் எல்லாரும் முகவாயை தொட்டு நான் செஞ்சதை தான் சொல்லிருக்கீங்களே, நான் சொன்னதை செய்யலை, ஒருத்தர் கூட செய்யலை. வாழ்ந்து காண்பீங்கள். வீட்டில் படுத்துட்டு பக்கத்து வீட்டு மாமா வந்து கேட்டால் இல்லைன்னு சொல்லு, அவன் சொல்லுவான். நாளைக்கு சினிமாவுக்கு போயிட்டு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் போயிட்டு வந்தேன்னு சொன்னான். நீங்கள் தானே சொல்கிறீங்க. பெற்றோர்கள் கடைபிடிக்க வேண்டிய அடிப்படை பண்புகள், நீங்கள் நல்லவர்களாக வாழ்ந்து காண்பியுங்கள். You be the change you want, Mahatma Gandhi.